அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு ஒவ்வொரு முஸ்லிம் பெண்ணினதும் பரம லட்சியமான அல்லாவின் திருப்தியை பெற்று சுவனத்தில், அதாவது சொர்க்கத்தில் பிரவேசிப்பதை பற்றியதாகும். நமது பிரியமான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிகவும் தெளிவான 4 வழிகாட்டல்களை வழங்கியுள்ளனர். இந்த 4 விடயங்களையும் தமது வாழ்க்கையில் பேணி நடக்கும் எந்த ஒரு பெண்ணுக்கும் அல்லாவின் அருளால் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஹதீஸில் கற்பித்த அந்த 4 அடையாளங்களைப் பற்றி நாம் ஆழமாக சிந்திப்போம். 1. தொழுகையை, அதாவது நமஸ்காரத்தை சரியாக நிறைவேற்றுதல். எந்த ஒரு இஸ்லாமிய சமூகத்திலும் தொழுகை என்பது ஒரு பெண் சொர்க்கத்தை அடைவதற்கான முதன்மை படியாகும். தினசரி ஐவேளை தொழுகையை அல்லாஹும் அவனது தூதரும் நமக்கு கட்டாயப்படுத்தியுள்ளனர். இதை ஒரு சுமையாக கருதாமல், மாறாக அல்லாஹுவின் முன், நமது படைப்பாளனின் முன் நேரடியாக பேச கிடைக்கும் ஓர் அரிய வாய்ப்பாக கருத வேண்டும். தொழுகையை நேரப்படி, சரியான வடிவத்தில், குஷூருடன், அதாவது பயபக்தியுடன் நிறைவேற்ற வேண்டும். ஒரு பெண்ணின் சொர்க்கத்தை உறுதி செய்வதில் இந்த தொழுகைக்கு பெரும் பங்குண்டு. அல்லாஹுவின் அருகில் ஒரு அடியான் முதன்முதலில் விசாரிக்கப்படுவது தொழுகையைப் பற்றித்தான் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்பித்துள்ளனர். எனவே ஒரு பெண்ணின் வாழ்வில் ஒரு நாளும் தொழுகையை தவறவிடாமல் பேணுவது அத்தியாவசியமாகும். ரமதான் மாதத்தின் நோன்பு. புனித ரமதான் மாதம் வரும்போது அல்லாஹ் நமக்கு கட்டாயப்படுத்திய நோன்பை முறிக்காமல் முழுமையாக அனுஷ்டிக்க வேண்டும். நோன்பு என்பது வெறும் பசியாகவும் தாகமாகவும் இருப்பது மட்டுமல்ல, அது நமது உடலையும் மனதையும் தீமைகளிலிருந்து விலக்கி வைக்கும் ஒரு ஆன்மீக பயிற்சியாகும். நோன்பின் மூலம் ஒரு பெண் தனது பொறுமையையும் அல்லாஹுவின் மீதான நம்பிக்கையையும் அதிகரிக்கிறாள். ரமதான் நோன்பு அல்லாஹுவின் திருப்திக்காக மட்டுமே செய்யப்படும் ஓர் வணக்கமாகும். இதன் பிரதிபலன் எவ்வளவு என்று அல்லாஹுக்கு மட்டுமே சரியாக தெரியும். நோன்பாளியின் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளனர். எனவே ஒவ்வொரு முஸ்லிம் பெண்ணும் இந்த புனித மாதத்தின் நோன்பை பக்தியுடனும் உள தூய்மையுடனும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கற்பை, அதாவது தனது மர்ம உறுப்புகளை தவறுகளிலிருந்து பேணி பாதுகாத்துக் கொள்ளுதல். இது ஒரு பெண்ணின் இஸ்ஸத்தையும், அதாவது கௌரவம், மாண்பையும் மதப்பற்றுக்கான கடப்பாட்டையும் வெளிப்படுத்தும் ஒரு விடயமாகும். விபச்சாரமான உறவுகளுக்கோ அல்லாஹு தடை செய்த விடயங்களுக்கோ தனது உடல் இட்டுச் செல்லாதவாறு கற்புத் தூய்மையை பேணி காக்க வேண்டும். இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் ஒரு பெண்ணின் கற்பு அவளது விசுவாசத்தின் ஓர் அங்கமாகும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்பித்தது போல் பாவங்களிலிருந்தும் மோசமான சிந்தனைகளிலிருந்தும் கூட விலகியிருக்க வேண்டும். நமது கண்ணும் காதும் சிந்தனைகளும் கூட கற்புக்கு எதிராகாதவாறு பேணுவது அத்தியாவசியமாகும். யார் தனது மர்ம உறுப்புகளை பாதுகாக்கிறார்களோ அவர்களுக்கே சொர்க்கத்தில் பெரிய அந்தஸ்து உண்டு.
4. கணவனுக்கு கீழ்ப்படிதல். இந்த 4 விடயங்களில் முதல் 3 விடயங்களை சரியாக செய்வதோடு கணவனுக்கு கீழ்ப்படிந்தே ஆக வேண்டும். இது பெரும்பாலும் தவறாக புரிந்து கொள்ளப்படும் ஒரு விடயமாகும். இங்கு கீழ்ப்படிதல் என்பது அடிமைத்தனம் அல்ல, மாறாக திருமண பந்தத்தின் புனிதத்தையும் குடும்பத்தின் பிணைப்பையும் நிலைநாட்டுவதற்கான ஒரு பொறுப்பாகும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு பெண் தனது ஐவேளை தொழுகையை நிறைவேற்றி ரமதானில் நோன்பு நோற்று தனது கற்பை காத்துக்கொண்டு தனது கணவனுக்கு கீழ்ப்படிந்தால் நீ சொர்க்கத்தின் எந்த வாசல் வழியாக வேண்டுமானாலும் நுழைந்து கொள் என்று அவளிடம் கூறப்படும். இதிலிருந்து கணவனுக்கு கீழ்ப்படிதல் எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் இந்த கீழ்ப்படிதல் அல்லாஹுவின் கட்டளைகளுக்கு எதிராக இருக்கக்கூடாது. அல்லாஹுவுக்கு மாறு செய்யும்படி கணவன் கட்டளையிட்டால் அங்கு கணவனுக்கு கீழ்ப்படிய வேண்டியதில்லை. அது அல்லாத பட்சத்தில் கணவனின் நியாயமான தேவைகளை பூர்த்தி செய்வதும் அவனிடம் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்வதும் அவனது விடயங்களில் அக்கறை கொள்வதும் ஒரு மனைவியின் கடமையாகும். கணவனுக்கு கீழ்ப்படியாத மனைவிக்கு சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்ற நபிமொழி இந்த விடயத்தின் தீவிரத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. பிரியமான சகோதரிகளே, இந்த 4 அடையாளங்கள், அதாவது தொழுகை, நோன்பு, கற்பு மற்றும் கணவனுக்கு கீழ்ப்படிதல், இவை ஒரு மனைவி சொர்க்கத்தை பெறுவதற்கான உறுதியான வழிகளாகும். இவை கடினமான காரியங்கள் அல்ல, அல்லாஹ் நமக்கு இலகுவாக்கிய விடயங்கள். நாம் உளத்துரிமையுடன் முயற்சித்தால் இந்த 4 விடயங்களையும் வாழ்க்கையில் முழுமையாக பேண நமக்கு சாத்தியமாகும். இந்த செய்தியை கேட்கும் எல்லா பெண்களையும் அல்லாஹுவின் திருப்தி பெற்று சொர்க்கத்தில் பிரவேசிக்கும் அவனது உகந்த அடியார்களில் அல்லாஹ் சேர்ப்பானாக என்று உளமாற பிரார்த்தித்துக் கொண்டு நான் என்னுடைய வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் நமது செயல்பாடுகளை அங்கீகரிப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.